Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது எல்லா ஏரியாவிலையுமே. எங்கள் ஊர்லேயும் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. பூச்செடிகள்லாம் அவ்வளோ அழகாக பூக்கள் பூத்துருக்கு. நம்ம வந்து ட்ரிம் பண்ணி விட்ட செடிகள் எல்லாமே நல்லா நல்லா நிறைய தளிர்கள் வந்திருக்கு, மொட்டுக்கள் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் அப்பப்போ நம்ம வீடியோ ஷார்ட்ஸில் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம வந்து இந்த டைமில் கட்டிங்ஸ் எடுத்து செடிகள் வைக்கும்போது சீக்கிரமாக வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். வெயில் காலத்தை விட ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே நமக்கு வந்து வளரும். ஸோ அதெல்லாம் நம்ம என்னென்ன செடிகள்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சிவந்திப்பூ செடி. சிவந்திப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து வேர் மூலமாகவே நிறைய பக்க செடிகள் நிறைய வந்திருக்கும். பட் இருந்தாலும் நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட நம்ம வாங்குகிறோம், இல்லைனா ஆன்லைனில் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நம்ம வாங்கும்போது கட்டிங்ஸ் வாங்குவோம். ஸோ அதை நம்ம வந்து ஈஸியாக இந்த டைமில் வளர்க்கலாம். மழை நேரத்தில் நமக்கு வந்து எந்த கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலுமே துளிர்த்து சா சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வந்து ஒரு கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன் இப்போ தான். இது வந்து நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்ச கட்டிங்ஸ் பாருங்கள், புது தளிர்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, வேர் விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இது கிரவுண்டில் வச்சுருக்கிறதுனால நம்ம இதை வந்து பிடுங்கி எடுத்தோம்னா வேர் வந்து இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கும் இல்லையா, அதனால் வேர் டேமேஜ் ஆகிடும். ஸோ அதனால் நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம கட்டிங்ஸ் எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சைஸுக்கு நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்துக்கணும். சிவந்திப்பூ செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம மண்ணுக்குள்ளே வைக்கிற பாகத்தில் வந்து அதில் உள்ள இலையெல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த தண்டை நம்ம வந்து மண்ணில் வைக்கணும். நம்ம தொட்டி நீங்கள் வச்சுருக்கிறீங்க, தொட்டியில் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் தோட்ட மண்ணோட கோகோபீட் சேர்த்துக்கோங்க. உரம் சேர்க்கணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஏன்னா மழை தண்ணீருக்கு சீக்கிரமாக அது வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். அப்புறமா நம்ம கூட உரம் சேர்த்துக்கலாம். இருந்தாலும் உங்ககிட்ட ஏதோ ஒரு கம்போஸ்ட் இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்து இந்த மாதிரி மண் கலவையில் நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் கட்டிங்ஸ் வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தரையிலே அதை வச்சுருக்கேன். செவந்திப்பூ செடியும் நான் தரையில் தான் வச்சேன். இந்த வின்கா இருக்குது பார்த்தீங்களா, நித்யா கல்யாணி ஹைப்ரிட் செடி, இந்த செடியுமே நான் கிரவுண்டில் தான் வைக்க போகிறேன். கட்டிங்ஸ் எடுத்துட்டேன் பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம மண்ணில் வைக்கிற அந்த தண்டில் உள்ள இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மண்ணில் வச்சிட வேண்டியது தான். இது வந்து தொட்டிலையும் வளர்க்கலாம், கிரவுண்ட்லேயும் வளர்க்கலாம். இப்போ மழைக்காலங்கிறதுனால சீக்கிரமாக இது வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். வெயில் அதிகமாக இருக்காது. கட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் வெயில் அதிகமாக இருந்ததுன்னா காஞ்சி வாடி போயிடும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி மழை காலத்தில் என்ன செடியை வச்சாலும் கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலும் சீக்கிரமாக வேர் விட்டு வளர ஆரம்பிக்கும். இது இன்னொரு ரீசன். ஏன்னா சன்லைட்டுக்கு வந்து தண்டுகள் வந்து தாங்காது, வெயிலோட தாக்கத்துக்கு வாடி போகும். அடுத்து நம்ம இந்த மருந்து செடியான தூதுவளை, இதுவும் நம்ம கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்கலாம். நான் ஆல்ரெடி கட்டிங்ஸ் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. ஸோ சில செடிகளுக்கு நமக்கு வந்து விதைகள் கிடைக்காது, சில செடிகள் நம்ம வந்து கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். இந்த கற்பூரவள்ளி செடியும் அந்த மாதிரி தான். இதுக்கு வந்து சீட்ஸ் எல்லாம் கிடையாது. ஸோ நாம் வந்து கட்டிங்ஸ் மூலமாக எடுத்து வளர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து என்னோடய கிரவுண்ட் கார்டன்லேயே தொட்டியில் தான் வச்சுருந்தேன். அந்த செடியிலேருந்து நான் கட்டிங்ஸ் எடுத்து இப்போ கிரவுண்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா தொட்டியில் வந்து கொஞ்சமாக தான் செடிகள் வளருது. கிரவுண்டில் வைக்கும்போது நிறைய நமக்கு வந்து படர்ந்து த தரையில் நல்லா பெரிய செடியாக வளருது. ஸோ அதனால் நான் கிரவுண்டில் வச்சுருக்கேன். இப்போ நல்லா வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடுச்சு. அடுத்து நம்ம வந்து டேபிள் ரோஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி வெயில் காலத்துலேயும் டேபிள் ரோஸ் கட்டிங்ஸ் நம்ம வளர்க்கலாம். பட் இந்த மழை காலத்தில் நம்ம வளர்க்கும்போது நிறைய தளிர்கள் பாருங்களேன். இந்த சின்ன சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதாவது பிளாஸ்டிக் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் கட் பண்ணி அதில் செடிகள் வச்சுருக்கேன். இருந்தாலும் நிறைய செடிகள் நிறைய கிளைகள்லாம் வந்திருக்கு அந்த செடிகள்லேருந்து. அடுத்து நம்ம பார்க்குறது மல்லிச்செடி. மல்லிச்செடி நம்ம ப்ரூனிங் பண்ணி விடலாம். இந்த மாதிரி ஒரு ம நமக்கு வந்து கலர் நம்ம ஒயிட் கலரில் இருக்கும். இந்த தண்டை வந்து நம்ம கட் பண்ணி அப்படியே தரையில் வச்சு விட்டாலுமே நமக்கு வந்து வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். இந்த க்ரீன் கலர் தண்டு எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி காட்டின மாதிரி ஒயிட் கலர் தண்டை நம்ம கட் பண்ணி மண் கலவையை பார்த்தீங்கன்னா பாதி அளவு தோட்ட மண், பாதி அளவு கோகோபீட் சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் ஃபங்கிசைட் பொடி சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நம்ம இல்லாத வேப்ப முன்னாக்கும் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. நம்ம இந்த மாதிரி கட்டிங்ஸ் ரெடி பண்ணலாம். மல்லிச்செடி, இந்த செம்பருத்தி பூச்செடி கட்டிங்ஸ் பார்த்தீங்களா, நான் பிங்க் கலர் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கட்டிங்ஸ் மூலமாக எளிதாக வளர்க்கலாம். பாருங்கள், இது வந்து போன லாஸ்ட் இயர் அதாவது ஜனவரியில் நான் வந்து இந்த கட்டிங்ஸ் வச்சேன். இது வந்து மஞ்சள் கலர் செம்பருத்தி நான் வந்து நர்சரியில் வாங்கியிருந்தேன். அது எனக்கு காஞ்சி போயிடுச்சு. அதனால் நான் பக்கத்து வீட்டில் என்னோட தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து மஞ்சள் கலர் செம்பருத்தி கட்டிங்ஸ் வாங்கி வளர்த்தேன். இப்போ எனக்கு பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல பெரிய செடியாகவும் வளர்ந்துருச்சு. என்னோடய ஹைட்டுக்கும் வந்துருச்சு. நல்ல பெரிய செடியாகவே இப்போ நிறைய பூக்கள். ஸோ சுவாமி படத்துக்கு நான் பறிச்சிட்ருப்பேன் அப்பப்போ. ஸோ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக அந்த செம்பருத்தி செடியிலேருந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்கலாம். இப்போ நீங்கள் தெரிஞ்சவங்க வீட்டுக்கே போகிறீங்க அப்படின்னாலுமே கட்டிங்ஸ் வாங்கி வளர்க்கலாம் இந்த டைமில். அடுத்து பார்த்திங்கன்னா ரோஸ். ஸோ ரோஸ் பற்றி எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து இந்த மழை டைமில் நம்ம வந்து கட்டிங்ஸ் எடுத்து வைக்கும்போது சீக்கிரமாக நமக்கு வேர் விட்டு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ நான் வந்து அதே தொட்டிலே வச்சுருக்கேன் பாருங்கள். நான் எனக்கு வேறு தொட்டி இல்லை இப்போதைக்கு. இங்கே வேறு தொட்டியில் கூட வைக்கலாம். இப்போ வேறு தொட்டியில் வைக்கிறீங்கன்னா பாதி அளவு தோட்ட மண்ணோட பாதி அளவு கோகோபீட் சேர்த்துக்கோங்க. நல்லா உதிரியாக இருக்கணும் மண். ஸோ இந்த மாதிரி கட்டிங்ஸை நம்ம எடுத்து வளர்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ செடி. ஸோ சங்குப்பூ செடி நான் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் கட்டிங்ஸ் எடுத்து வைக்கிறேன். ஸோ இது எப்போ வேர் விட்டு வளருதுன்னு நம்ம பார்க்கலாம். இது மாதிரி நல்லா மெச்சூரான ஸ்டெம்மாக நம்ம எடுக்கணும். மல்லி செடி, ஹைபிஸ்கஸ், இந்த மாதிரி சங்குப்பூ செடியெல்லாம் இது எங்கள் கிரவுண்ட் கார்டனில் இருக்கிற செடியை வச்சு நான் வந்து கட்டிங்ஸ் எடுத்து வளர்க்குற முறையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய செடிகள் இருக்குது. ஸோ எங்கள் கார்டனில் இருக்கிற செடிகளை வச்சு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய செடிகள் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச நேமெல்லாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்க ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.